லைவ் வந்துருச்சுண்ணா.
இல்லையே.
இருங்க, வரணும் வரணும் வரணும். வெளியே வந்துட்டு உள்ள போங்க. வெளியே வந்துடுங்க, ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. லைவ் காட்டுது வருங்க. இங்கே பாருண்ணா.
லைவ் போட்டு விட்டியா?
எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவியா? அந்த மைக்கை மட்டும் பிடி. யார்கிட்ட? ஆ, இது சரியா? இது ஆன் பண்ணி தரேன். ஆனில் தான் இருக்குது.
Hello, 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 hello.
திருபுரை நறுமலர் தென்மொழி குழாவும் பரிமள இளமுகை பனிமொழி பதுயர் அணிமணி சேர் அம்பிகை சேர் தென்கரச நாட்டில் கோயமுத்தூர் ஜில்லா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா கெத்தல்ரேவ் கிராமம் மஜரா கெத்தல்ரேவிலே இருக்கும் லட்சிக்கப்படானந்த பத்ரகாளி அம்மனுக்கு நாரத முனிவர் வந்து நாற்திசையும் முரசொலித்து பூரண கும்பம் பொருந்தியே இருக்க மேகமே அதிர மின்னல் வந்து குடைபிடிக்க நட்சத்திரம் நாட்டியமாட வானமது மலர் தூவி வையகத்தில் வாழுகின்ற எங்களது பத்ரகாளி அம்மனுக்கு விசுவாச வருஷம் சித்திரை மாசம் மாசம் பிறந்த 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம். கோயில் குருக்களும் கவுண்டர்கள் மணியாளர்களும் அரண்மனை அந்தஸ்துகளும் உற்றார் உறவினர்களும் ஊர் பொதுமக்களும் காணியாள கவுண்டர்களும் சகா தொழிலாளர்களும் மேளதாள வாத்தியமும் ஆடல் பாடல் சங்கீதமும் தாரை தப்பட்டையும் பொட்டிலி வேடிக்கை வானத்துடனும் 18 சதிதானங்களுடனும் அம்மை அழைக்க வந்திருக்கின்றபடியால் முத்து பிளந்து முகூர்த்தக்கால் நாட்டி வாழை பிளந்து வாசலெங்கும் பந்தலிட்டு தென்னை பிளந்து தெருவெங்கும் பந்தலிட்டு காலே பாங்காக பந்தலிட்டு வெள்ளை மாற்றெடுத்து வெகு வெரசாய் தான் கட்டி கரும்பது கொண்டு வந்து கனமாக பந்தலிட்டு இளநியது கொண்டு வந்து இடம் வளம் தான் கட்டி வாழையது கொண்டு வந்து வளம் இடம் தான் நிறுத்தி வேப்பிலையாலே மகாதோரணமது கட்டி மல்லிகை பூவாலே மாளிகை அலங்கரித்து கொத்தரளி கொண்டு வந்து கோவில் எல்லாம் அலங்கரித்து அடுக்கரளி கொண்டு வந்து அன்புடன் அலங்கரித்து அரளிப்பூ கொண்டு வந்து அழகாக அலங்கரித்து வெள்ளரளி கொண்டு வந்து விதவிதமாய் அலங்கரித்து தங்கரளி கொண்டு வந்து தடமெல்லாம் அலங்கரித்து காசரளி கொண்டு வந்து காதவழி அலங்கரித்து நேசரளி கொண்டு வந்து எங்கள் நெஞ்சமெல்லாம் அலங்கரித்து மிளகு உடைத்து விற்காதம் தூவி நாணல் பிளந்து நாற்காதம் பந்தலிட்டு கண்ணல் கமுகுதேக்கு பலா மரங்களுடன் வச்சரத்தூணது நிறுத்தி ஊர் காணியாள கவுண்டர்கள் அரண்மனை அந்தஸ்துகள் உற்றார் உறவினர்கள் ஊர் பொதுமக்கள் அத்தேதி பேர்களையும் அன்புடன் அழைத்து கங்கணம் கட்டி காப்பது தரித்து பூநூல் அணிந்து புனுகு ஜவ்வாது அத்தர் பன்னீருடன் அம்மை அழைக்க வந்திருக்கின்றபடியால் சுருட்டியா சூரியா வானமும் தாழ் விருதும் பகை பஞ்சும் பூச்சக்கர குடையும் வெண்சாமரத்துடன் பச்சரிசி பழம் தேங்காய் நிச்சயதாம்பூலமும் கோமேதகம் மட்டிப்பால் மருகுமுல்லை கதம்பை கஸ்தூரி புனுகு ஜவ்வாது அத்தர் பன்னீருடன் அம்மை அழைக்க வந்திருக்கின்றபடியால் தாயே உனக்கு சிவப்பாலே பட்டெடுத்து சிங்காரமாய் தான் உடுத்து தங்கத்தால் பட்டெடுத்து தாமரை போல் சுங்கம் வைத்து வெள்ளியால் பட்டெடுத்து வெகு பெரசாய் தான் உடுத்து தங்க வடி வேலெடுத்து தடம் வலியும் வாராயோ, வெள்ளி வடி வேலெடுத்து வீதி வழி வாராயோ. அம்மனே உன்னை குழுவில் வைத்து ஆராதனைகள் செய்து தாயே உனக்கு தங்கத்தால் பட்டெடுத்து தாமரை போல் சுங்கம் வைத்து வீதி அலங்கரித்து வென்றடுவாங்களம்மா. தாயே உனக்கு பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம். ஏற்றினோம் நெய் விளக்கு எங்கள் குடி விளங்க, வைத்தோம் மகள் விளக்கு மாளிகை தான் விளங்க, அந்தி விளக்கே அலங்கார காளியே தாயே உன்னை சேர்ந்து தொழுதிருந்தோம். தேவி வடிவம் கண்டோம், வச்சிரக்கிரீடம் கண்டோம், வைடூரியா மேனி கண்டோம், முத்துப்பச்சை கண்டோம், முழுப்பச்சை மாலை கண்டோம், சபரிமுடி கண்டோம், தாலைமடல் சூடக் கண்டோம், தங்க கொட்டியானம் தகதகவன மின்னக் கண்டேன், இடுப்பில் ஒட்டியானம் இருபுறமும் இருக்க கண்டேன், காலிற்சிலம்பு கண்டேன், காலாலி பீடம் கண்டேன். மங்கள நாயகியே மனம் குளிர்ந்து வாரும் அம்மா. தாயே உனக்கு திணர்தூவி மணல் பரப்பி தென்னம்பாலை விருட்சுணர்த்தி ஏலம் பொடி செய்து இளநீர் கண் திறந்து உமது எல்லில் விளைந்த மிக நல்லெண்ணையும் பால் பழம் பஞ்சாமிர்தமும் தேனால் அபிஷேகமும் வருஷ கல்யாணமும் மாதமும் மூன்று மாறியும் பொலியவே உமது கால்நடை பொருள் வெள்ளாமை விளைச்சல் விருத்தி செய்து உமதூரை காத்து உத்தமையாய் பேரெடுக்கும் சக்தி முத்து பத்ரகாளி அம்மனுக்கு விசுவாவாசு வருஷம் சித்திரை மாசம் மாசம் பிறந்த 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் முடியுதன்று. வீரமலை மேலிருக்கும் வெள்ளை விக்னேஸ்வரனும் வருக, வெள்ளிங்கிரி மலையிலே இருக்கும் வெள்ளிங்கிரிநாதனும் வருக, ஆகாயத்திலே இருக்கும் ஆதி பரமேஸ்வரனும் வருக. பூலோகத்திலே இருக்கும் பூமாதேவியும் வருக. வடகாசியிலே இருக்கும் காசி விஸ்வநாதனும் வருக. காசி விசாலாட்சியும் வருக. அகமதாபாத்திலே இருக்கும் அங்கையற்கண்ணையும் வருக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமான நாயகியும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிகளும் ஆனையின் மேலேறி அலங்கரித்து வாங்களம்மா. குதிரையின் மேலேறி உலகையிட்டு வாங்களம்மா. தண்டுகையின் மேலேறி தடம் பார்த்து வாங்களம்மா. மேனாம்பு மேலேறி மெதுவாக வாங்களம்மா. தாயே பார்வுகள் போற்றுகின்ற பழனியிலே இருக்கும் பாலதண்டாயுதபாணி வள்ளி தெய்வானை முருகன் அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் வருக. மானூரிலே இருக்கும் அழகு பொன்னாட்சி அம்மனும் வருக. லாடபுரம் லாடபுரம் வருக. அகஸ்தீஸ்வரனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் வருக. தாயே கொங்கு தமிழ்நாட்டிலே கொடுமடி மாநகரத்திலே குதித்து விளையாடுகின்ற கொங்கு குமர குருவரனும் வருக. கொங்கு மகுடேஸ்வரனும் வருக. தங்க வெள்ளத்திலே அளக்கும் ரங்கநாத சுவாமியும் வருக. நட்டாத்திலே இருக்கும் நாகேஸ்வரி அம்மனும் வருக. முத்தூரிலே இருக்கும் குப்பண்ண சுவாமியும் வருக. வெள்ளகோவிலே இருக்கும் வீரகுமார சுவாமியும் வருக. நாட்ராய சுவாமியும் வருக. கங்கயத்திலே இருக்கும் கருமாரி அம்மனும் வருக. பல்லடத்திலே இருக்கும் பசும்பொன் மாரி அம்மனும் வருக. கோயமுத்தூரிலே இருக்கும் கோலி அம்மனும் வருக. கோலமாகாளி அம்மனும் வருக. ஈச்சனாரி விநாயகனும் வருக. பொள்ளாச்சியிலே இருக்கும் புகழ்மாரி அம்மனும் வருக. தேர்முட்டி வீதியிலே இருக்கும் தேன்மாரி அம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிகளும் ஆனையின் மேலேறி அலங்கரித்து வாங்களம்மா. தாயே பொன்னாபுரத்திலே இருக்கும் புகழ் மாகாளி அம்மனும் வருக. அங்கித்தூரிலே இருக்கும் அழகுகாளி அம்மனும் வருக. அங்கே உள்ள மாரியம்மனும் வருக. தேவராஜபட்டணத்திலே இருக்கும் மாரியம்மனும் வருக. குண்டடத்திலே இருக்கும் கொங்கு வடுகநாத சுவாமியும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் வருக. தாயே கொட்டமுத்தாம்பாளையத்திலே இருக்கும் கொங்கு மாரியம்மனும் வருக. தேவநல்லூரிலே இருக்கும் தேன்மாகாளி அம்மனும் வருக. சோமனூத்திலே இருக்கும் சொந்த மாரியம்மனும் வருக. லாடபுரம் லாடபுரம் கொங்கு தாராபுர எல்லையிலே இருக்கும் தில்லாபுரி அம்மனும் வருக. கொங்கு தமிழ்நாட்டிலே சங்கத்தமிழ் போற்றுகின்ற சங்க அதிபதியாய் வாழுகின்ற கோட்டை மாரி அம்மனும் வருக. அங்கே உள்ள ரெட்டமூர்த்தி அம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் வருக. மடத்துப்பாளையத்திலே இருக்கும் கன்னிமார் சுவாமியும் வருக. அங்கே திரு கல்யாணம் கொண்டிருக்கும் தீத்தா மாரியம்மனும் வருக.
வெங்கிட்டி பாளையத்திலே இருக்கும் வீரமாரியம்மனும் வருக. சின்னையகொண்டன் பாளையத்திலே இருக்கும் சிங்கார மாகாளி அம்மனும் வருக. தொப்பம்பட்டியிலே இருக்கும் மாகாளி அம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி சிதர்களும் ஆனையின் மேலேறி அலங்கரித்து வாங்களம்மா. தாயே பொன்னாலி பாளையத்திலே இருக்கும் புகழ் மாகாளி அம்மனும் வருக. குறிஞ்சிக்காட்டு புதூரிலே இருக்கும் கொங்கு துர்க்க பிடாரி அம்மனும் வருக. வான்புகழ் போற்றுகின்ற வண்ணாபுட்டியிலே இருக்கும் துர்க்கையம்மனும் வருக. மாகாளி அம்மனும் வருக. மாகாளி அம்மனும் வருக. தொண்டாமுத்தூரிலே இருக்கும் மாகாளி அம்மனும் வருக. புதூரிலே இருக்கும் மாரியம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் வருக. பார்வுகள் போற்றும் பணமரத்து பாளையத்திலே இருக்கும் பிரியநாயகி அம்மனும் வருக. பால விநாயகனும் வருக. சிங்காரமா சின்ன போலரப்பட்டியிலே இருக்கும் சிங்கார மாகாளி அம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி வீசுகளும் வருக. தாயே திக்கெட்டும் போற்றுகின்ற தெம்மனாக்கன் பாளையத்திலே இருக்கும் திருமாகாளி அம்மனும் வருக. அங்கே உள்ள சுருளி 33 கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி சித்துகளும் ஆனையின் மேலேறி அலங்கரித்து வாங்களம்மா. தாயே இங்கே உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மனும் வருக. அத்தேதி தேவாதி தேவர்களும் ஆனையின் மேலேறி அலங்கரித்து வாங்களம்மா. குதிரையின் மேலேறி குலகையிட்டு வாங்களம்மா. தண்டுகையின் மேலேறி தடம்பா வாங்களம்மா. வரிப்புலியின் மீதேறி வளமாக வாங்களம்மா. பட்டான பட்டெடுத்து பாதமறை சுங்கம் விட்டு தாயே மக்கள் ஆறு குற்றம் நூறு பிழை அடியார்கள் செய்தாலும் கோடி தப்பு நீ பொறுத்து குவளையற்றோர் வழிபடவே.
வெப்பலக்காரியம்மா, வெப்பலக்காரியம்மா, நார வேலையில நார வேலையில விளையாடி வரும்போது எப்படி வருகின்றனா, எங்கள பம்பையில எங்கள பம்பையில வெளியே வரையா வரும்போது வெள்ளி பெரம்பெடுத்து வெள்ளி பெரம்பெடுத்து விளையாடி வரும்போது ஓங்காரமாக ஓங்காரமாக இன்னார வேலையில எப்படி வருகின்றமா, ஆடி வருகிறா தாயே, ஆடி வருகிறா, ஆடி வருகிறா, ஆடி வருகிறா தாயே, ஆடி வருகிறா, ஈஸ்வரியே ஆடி வருகிறா, ஐயா எங்கள பெரம்பெடுத்து ஆடி வருகிறா, ஆங்காரமாய் ஓடி வருகிறா, ஆடி வருகிறா தாயே, ஆடி வருகிறா, ஈஸ்வரியே ஆடி வருகிறா.
சீர்பெற்ற மேல் மலையனூர் வந்து 56 தேசமெங்கும் நிறைந்தாய். சீர்பெற்ற மேல் மலையனூர் வந்து 56 தேசமெங்கும் நிறைந்தாய். திரளான செல்வமும் விஜயமும் சேர்ந்த அடியார்களுக்கு அளிப்பாய். திரளான செல்வமும் வீரமும் சேர்ந்த அடியார்களுக்கு அளிப்பாய். தருமதுரை அதிவீரி ரணவீர பக்தனும் சதிரான இருளப்பனும். தருமதுரை அதிவீரி சதிரான இருளப்பனும் சகல விஜயம் பெற்ற பாவாடை ராயனும் தனது பரிவாரமுடனே. சகல விஜயம் பெற்ற பாவாடை ராயனும் தனது பரிவாரமுடனே. அருமை வளர் பூதகண நாதர்புடை சூழவே அன்பாய் கொலுவிருப்பாய். அருமை வளர் பூதகண நாதர்புடை சூழவே அன்பாய் கொலுவிருப்பாய். ஆயி சுந்தரி விமலி அம்பிகை அங்கையற் அலங்காரி. ஆயி சுந்தரி விமலி அம்பிகை அங்கையற் அலங்காரி. ஓங்காவி நிழலுறை ஓங்கார சக்தியே.
ஏன்னா எக்கோ கம்மியா வச்சிருக்கலாம், அவர் சொன்னதெல்லாம் ரெண்டு தடவை கேட்குது.
இதை மட்டும் ஃபுல்லாக ஏற்று.